எனக்கு ஸ்ரீலங்கா போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, அது அமையவே இல்லை. இந்த தடவை தான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். அதனால் ஸ்ரீலங்கா போயிடலாம் அப்படின்னு திடீர்னு தான் நாங்கள் பிளான் போட்டு எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் ஸ்ரீலங்கா கிளம்பிட்டோம். நாங்கள் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு இப்போ வந்திருக்கோம். ஏர்போர்ட் சூப்பராக ரொம்ப நீட்டாக செம்மையாக இருந்துச்சு. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக வேறு ஆக்கிட்டாங்களா, அதனால் போகிறப்ப பார்த்துக்கிட்டே போனோம். நாங்கள் திருச்சி டு சென்னை, சென்னை டு ஸ்ரீலங்கா எங்களுக்கு போட்டிருந்தாங்க. STU holidays மூலமாக தான் நாங்கள் வந்து ட்ராவல் பேக்கேஜ் போட்டு நாங்கள் போனோம். சென்னை வந்து இறங்கிட்டோம். சென்னை வந்தோன்னே டொமஸ்டிக்லேருந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். ரொம்ப தூரம் நடந்து போயிட்டே இருந்தோம். சென்னை ஏர்போர்ட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சென்னையில் ஃப்ளைட் ஏறிட்டோம். ஃப்ளைட் ஏறி ஜாஃப்னா வந்து நாங்கள் இறங்கிட்டோம். ஜாஃப்னா இறங்கினப்ப அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷம், பச்சை பசை, அந்த ஃபீல் வந்து சொல்லவே முடியாது. எனக்கு என்னமோ புதுசாக ஒரு இடத்துக்கு போன மாதிரியே எனக்கு தெரியல. சூப்பராக இருந்துச்சு. அங்கே நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். எங்களுக்கு கார் வர லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நின்று நான் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் டிரைவர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னோம். காலையிலேருந்து சாப்பிடல அப்படின்ட்டு. அப்புறம் சிங்கை ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போனார். சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. மித்த ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்டதுக்கு இங்கே வந்து செம்மையாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா இந்த ஹோட்டல் ட்ரை பண்ணுங்கள், சூப்பர். நாங்கள் 5 நாள் அங்கே இருந்தோம். 5 நாளும் மத்தியான சாப்பாடு இந்த ஹோட்டலுக்கு தான் நான் வந்துடுவோம். மிச்ச ஹோட்டல் ட்ரை பண்ணி பார்த்தோம். என் பையன்களுக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல. அப்போ எப்பயுமே இங்கே தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். எல்லாமே வச்சுருப்பாங்க, ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஹோட்டலில் நாங்கள் தங்கியிருந்தோம். சாயந்தரம் நேரம் போர் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே பக்கத்துலேயே, எங்கள் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே யாழ் ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. அங்கே போய் அதை நாங்கள் சுற்றி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் தமிழ் பேர்லேயே எழுதியிருக்காங்க. சுத்த தமிழ். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி. அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணை பீச் போகணும் அப்படின்னு சொன்னோம். அங்கே உள்ள ஆட்டோக்கார அண்ணன் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாமே அவ்வளோ அன்பாகவும் பாசமாகவும் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கங்கே மரம், வீட்டுக்கு மா தோட்டம். அங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன்லேயே அப்படியே மாங்காய் வந்து அப்படியே காய்ச்சி அப்படியே தொங்குது. நம்ம ஊராக இருந்தால் கல்லை விட்டு அடிப்போம் எல்லாம். அங்கே யாருமே எதுவுமே பண்ணலை, பேசாமல் போயிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் யாழில் வந்து கடல், அப்புறம் இது மாதிரி பூ எல்லாம் வச்சு பார்க்கறதுக்கே கண்ணுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது.
இலங்கை வந்து ரொம்ப அழகான இடம். இன்னும் எனக்கு வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. ஆனால் நேரம் இல்லை. நாங்கள் இந்த தடவை வந்தது யாழ்ப்பாணம் மட்டும்தான் வந்திருக்கோம். இந்த யாழ்ப்பாணத்தில் இப்போ நான் காட்டுறது பண்ணை பீச்சுன்றது. சாயந்தர டைம் நாங்களாக தான் போனோம் ஆட்டோவில். சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா காற்று. எங்களுக்கு அந்த இடத்துலேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. என் பையன் விளையாடணுன்னாப்புல சில்லற இல்லை. அப்போ ஒரு அண்ணன் வந்து நாங்கள் சில்லற கேட்டோம், இல்லைன்ட்டாங்க. பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நாங்கள் சொன்னோம், நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னோடனே, ஐயோ நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க, அப்போ இவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு ஓடி ஓடி போய் அந்த பையன் ஒவ்வொரு கடையாக கேட்டு எங்களுக்கு சில்லறை மாற்றிட்டு வந்தாப்புல. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இலங்கை மக்கள் எல்லாமே நாங்கள் போனப்போ நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க வந்திருக்காங்கன்னு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அதை பார்க்குறப்பயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது பீச்சில் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள சின்ன பையன்கள்லாம் வந்தாங்க, படிக்கிற பையன்களாம். அப்போ அங்கே நாங்கள் கேட்டோம், இங்கே என்னென்ன இடமெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டோம். அவங்க சில இடமெல்லாம் சொன்னாங்க. கடலுக்குள்ளே போய் பார்க்கணும், நைனா கோவில்னு அது செம சூப்பராக இருக்கும், அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. நம்ம அங்கே உட்காந்து பொறுமையாக கேட்டோன்னா எல்லாமே நல்லா பதில் சொல்கிறாங்க. நம்ம அவசர அவசரமாக வந்து நம்ம குரூப்போடு போனால் கூட அவசர அவசரமாக நம்ம வந்து வேறு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். நான் எங்கள் ஃபேமிலியோடு போனனால பொறுமையாக ஒவ்வொரு இடத்துலையும் உட்காந்து ரசித்து அதை என்ஜாய் பண்ண விதம் வந்து சொல்லவே முடியாது. எப்பயுமே நம்ம வந்து இந்த வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவமாக எனக்கு இருந்துச்சு. என் பையன்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இனிமேட்டு இலங்கைக்கு எங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு டைம் பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அது நடக்குமா என்னான்னு தெரியல. இடம் பார்க்குறதெல்லாம் நம்ம ஃப்ரீயாகவே தான் பார்க்குவோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யாழ் கோட்டைக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்குது. யாழ் நூலகம் ஃபீஸ் இல்லாமல் பார்க்கலாம். யாழ் கோட்டைக்கு தான் நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுத்து நாங்கள் போனோம். இந்த இடத்த விட்டு போக எங்களுக்கு மனசே இல்லாமல் நாங்கள் போனோம். போய் ஹோட்டலில் ரூமில் தங்கிட்டு அடுத்த நாள் வந்து கிளம்பி போகணுங்களா, அதுக்காக அப்புறம் அடுத்த நாள் நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாமே கிளம்பி யாழ் கோட்டைக்கு ரெடியாகி உள்ளூர்காரவங்களுக்கு ஒரு ரேட்டு, வெளியூர்காரவங்களுக்கு ஒரு ரேட்டு போட்டிருந்தாங்க. ஜாஸ்தி வெளியூர்காரவங்களுக்கெல்லாம். அப்புறம் பே பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாமே போய் பார்த்தோம். யாழ் கோட்டை வந்து செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய கோட்டையாக இருக்குது அந்த கோட்டை. பாருங்கள், முன்னாடியே போய் கோட்டைக்குள்ளே நுழைஞ்சோனையே கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போகணும். போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த கோட்டையை அகழின்னு வாங்க பாருங்கள் அந்த காலத்தில். அது மாதிரி நல்லா வெட்டி அது ஃபுல்லாக தண்ணி ரொப்பியிருக்கு. இன்னமும் அதில் வந்து தண்ணி இருக்குது. நம்ம தஞ்சாவூரில் கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த கோட்டைக்கு முன்னாடியே அகழி வெட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ தண்ணி இல்லை. ஆனால் இந்த கோட்டையிலைக்கு முன்னாடி தண்ணி வந்து அவ்வளோ வந்து நின்றுச்சு. அது பார்க்குறப்பே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. முதல்ல எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்னாங்க. பாருங்கள் இந்த அகழியை எப்படி இருக்குது, அழகாக தண்ணி வந்திருக்கு. ஆனால் இப்போ அதில் முதலையெல்லாம் இருக்கா என்னான்னு தெரியல. இதுக்கு நாங்கள் வந்து போனோம். அப்போ அங்கே பீரங்கி எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த ராஜா காலத்தில் யூஸ் பண்ணுனது எல்லாமே. எனக்கு வந்து எப்பயுமே இது மாதிரி பார்க்குறப்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இங்கெல்லாம் எவ்வளோ சிறப்பாக எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படி அழிஞ்சு போய் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த கோட்டையெல்லாம். கிணறு இருந்துச்சு. அப்புறம் மழை நீர் வந்து வழிஞ்சி வந்தால் அந்த மழை நீர் வந்து பூமிக்குள்ளே போகிற மாதிரி அந்த காலத்துலேயே வந்து தொட்டி மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. படுக்கை செஞ்சு வச்சுருந்தாங்க. கல்லுலேயே கல் படுக்கை மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா பார்த்தோம். குழந்தைங்களும் ஒன்று ஒன்றா பார்த்து என்ஜாய் பண்ணுச்சுங்க. அந்த கோட்டை மேலேயெல்லாம் பாருங்களேன், அப்படியே கல்லாலேயே பண்ணி வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அந்த இடம் வந்து கல்லாலே இருக்கிறதுனால ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. வெயில் இருந்தாலும் வெயில் தெரியவே இல்லை. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் போனப்போ இந்த கோட்டையை வந்து பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பேந்து வர்றதெல்லாம் இன்னும் பேந்து அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக வந்து எல்லாமே வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. மிச்சம் மீதியாச்சும் பாதுகாப்பாக இருக்கட்டுமே. பாருங்கள், தண்ணி வர்றதுக்கு வந்து வழி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த காலத்திலேயே மழையெல்லாம் பேஞ்சால் எப்படி போகணும் அப்படின்ட்டு. நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதோட நம்ம குழந்தைங்கள இது மாதிரி கூட்டிகிட்டு வந்து காட்டினோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என் குழந்தைங்கள இது மாதிரி கூட்டிகிட்டு வந்து காட்டி அவங்கக்குள்ளே வந்து ரொம்ப சேஞ்ச் வந்ததை நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணவும் தான் நம்ம கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்கணும். சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம குழந்தைங்கள வந்து இது மாதிரி வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா சேஞ்ச் வந்து தெரியுது. எனக்கு தெரியுது என் குழந்தைங்கிட்ட வித்தியாசம். இங்கே பாருங்கள், மழைநீர் வந்து கொட்டுற தொட்டி பாருங்கள், எப்பயே வந்து அதை செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்களேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ தான் மழைநீர் சேகரிப்பு தொட்டின்றாங்க. அப்பயே கோட்டையை பார்த்துட்டு வெளியே வந்தோம். ஸ்ரீலங்கா பஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. கலர் கலராக. அடுத்தது யாழ் நூலகத்துக்கு வந்திருக்கோம். சூப்பராக இருந்தது. இது சில பகுதியை பூட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் பகுதி தான் எங்களால் பார்க்க முடிஞ்சது. அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருளெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் பார்த்தோம். யாழ்ப்பாணத்தில் கோவில் தான் ரொம்ப ஜாஸ்தி. இது நல்லூர் கோவில் ரொம்ப ஃபேமஸானதுங்களாம். ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டு கோவிலுக்கும் ஸ்ரீலங்கா கோவிலுக்கும் பார்க்குறதுக்கு. யாழ்ப்பாணத்தில் வந்து ரொம்ப கோவில் தான் ஜாஸ்தி. அழகழகாக இருக்குது கோவில்லாம்.
நல்லா சாமி கும்பிட்றவங்களுக்கு ஏற்ற இடம் யாழ்ப்பாணம். இயற்கையும் கடலும் சேர்ந்து கடல் சார்ந்த பகுதியாகவும் செமையாக சூப்பராக இருந்துச்சு. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். எனக்கு வந்து ஸ்ரீலங்கா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுவும் அதில் யாழ்ப்பாணம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது காங்கேயம் பீச்சுன்றது. இந்த பீச்சுக்கு பக்கத்தில் தான் பிரபாகரன் வீடு இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இந்த பீச்சுக்கு போன டைமில் தெரியாது. பிரபாகரன் வீட்டுக்கு நாங்கள் போய் கடைசியாக பார்த்துட்டு நாங்கள் ஏர்போர்ட் போகிறப்ப தான் அந்த வழியாக போகிறப்ப இங்கே ஏற்கனவே வந்திருக்கோமே அப்படின்னோம். அப்போ அந்த வீட்டுக்கு போயிட்டு இந்த காங்கேயம் கடற்கரையை தாண்டி தான் நாங்கள் வந்து போனோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து எல்லாத்தையும் வந்து பராமரிக்கிறாங்க, அமைச்சிருக்காங்கன்னு. இது இயற்கையாகவே உருவான குளங்களாம், ரொம்ப ஃபேமஸானது அப்படின்னு சொன்னாங்க. அதில் என் பையனும் என் ஹஸ்பண்டும் குளித்தாங்க. நானும் என் பெரிய பையனும் குளிக்கலை, நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். குளத்தை சுற்றிலும் கருங்கல்லையே கட்டியிருக்காங்க. பெண்களுக்கு குளிக்க தனி இடம் இருக்குங்களாம். அப்படியே கடல் பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. ரசிச்சுக்கிட்டே நான் நின்றுக்கிட்டே இருந்தேன். அந்த இடத்த விட்டு வர வந்து எனக்கு மனசே இல்லை. இதுவே நாங்கள் சாயந்தரம் டைம் போயிருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நாங்கள் மதிய வேலை போனனால வெயில் வந்து ஜாஸ்தி இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாள் அங்கே இருந்திருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் சாயந்தர வேலையும் வந்து நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்திருப்போம். அடுத்தடுத்து போகணுங்களா, நாட்கள் முடிஞ்சிடும் அப்படின்றனால பார்த்துட்டு போயிட்டோம். இன்னொரு தடவை எனக்கு டைம் கிடச்சிச்சி அப்படின்னா இந்த இடத்தையெல்லாம் நான் சாயந்தர வேலையில் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். காலேஜ் படிக்கிற பையனுங்க, குழந்தைங்க ரொம்ப பேர் வந்து குளிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, குதிச்சுக்கிட்டு எல்லாமே. இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. அடுத்தது நாங்கள் நைனா கோவிலுக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்தோம். ரொம்ப தூரம் ட்ராவல். வர வழி வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது கடலுக்குள்ளே இருக்கிறனால வர இடம் எல்லாம் கடலை ஒட்டின பகுதியாகவே நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு வந்தோம். பனை மரம் வந்து ஜாஸ்தி இருந்துச்சு அந்த ஏரியாலையெல்லாம். சின்ன போட்டில் தான் கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து அங்கே விடுறாங்க நைனா கோவிலுக்கு. அடுத்தது இது கடைசியாக நாங்கள் பிரபாகரன் வீட்டை பார்த்துட்டு வந்தோம். வீடு இல்லை, இந்த செவர் மட்டும்தான் இருக்குது, இந்த காலி இடம் இருக்குது. பார்க்குறப்பயே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மாவீரன் வாழ்ந்த இடம். ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு, ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்தாச்சு, ஃப்ளைட்டும் கிளம்பியாச்சு. நாங்கள் திருச்சிக்கு லேண்ட் ஆக போகிறோம். அழகான யாழ்ப்பாணத்துக்கு டாட்டா பை பாய் காட்டிட்டு மனசு ரொம்ப கஷ்டத்தோடு கிளம்பி நாங்கள் வந்தோம். எங்களுக்கு வந்து இலங்கையை விட்டு வர மனசே இல்லை.
சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்சால் நீங்களும் இலங்கைக்கு போக ட்ரை பண்ணுங்கள்.